பிரியமானவர்களே, இன்றைய ஒளியின் ஒலி வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 17வது வசனம். தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைப்பார். இன்றைக்கு நீங்க எந்த காரியத்தை குறித்து கண்கலங்கி கண்ணீரோடு இருக்கீங்க? இன்னும் இந்த திருமணம் நடக்கலையே, இந்த கடன் பிரச்சனை மாறல, இந்த காரியத்துல நீதி கிடைக்கல, நல்லா தானே என் குழந்தை படிக்குது, ஆனா மார்க்கே வர மாட்டேங்குதே, இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு இல்லை, பல வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று கண்கலங்கி கவலையோடு இருக்கீங்களா? சரி, எல்லாமே என் குடும்பத்துல இருக்கு, ஆனா சமாதானமே இல்லைங்க என்று வேதனையோடு கண்கலங்கி கண்ணீரோடு கவலையோடு இருக்கீங்களா? இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வருது. உங்கள் கண்ணீர் யாவையும் கர்த்தர் துடைப்பார். உங்கள் ஏக்கங்களை நிறைவேற்றி நீங்க விரும்புற காரியத்தை உங்களுக்கு கொடுத்து நான் உன் பட்சத்துல இருக்கிறேன்னு சொல்லி உங்கள் நிந்த, உங்க கண்ணீர், கவலை யாவையும் விலக்கி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இனி நீங்க அழப்போறதில்ல. God bless you.